எங்களுடைய நாட்டிலே சதவீதமானது அறுபது சதவீதத்துக்கு மேலாக இருக்கிறது. மிகவும் கொடூரமான ஒரு சூழ்நிலை இருக்கிறோம்.
WHO రెండు వేల ఇరవై ఐదుకి ఈ విధంగా వెళ్తే ప్రపంచ పటంలో వరల్డ్ గ్లోబులో ఉగాండా దేశం ఉండనే ఉండదని ప్రకటన చేశారు.
W H O என்று சொல்லுகிறதா உலக சுகாதாரமாக இருக்கிறதான அந்த நிறுவனமும் சொல்லிவிட்டது. இதே தொடர்ந்து போனாலே சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுல இந்த உகாண்டா என்கிற நாட்டு இல்லாதபடி இந்த மேப்ல இந்த இந்த மேப்ல இந்த இந்த நாடு இல்லாதபடி அழிந்து போகும் என்று சொல்லி அப்பேற்பட்டதான இந்த எய்ட்ஸ் வளருதுன்னு சொல்லி வார்னிங் செய்தார்கள்.
Then I got that prayer for the country like this.
அதன் பிறகு உடனடியாக கையப்பானவர்கள் அழைத்து இந்த நாட்டினுடைய சூழ்நிலை இதுவா இருக்கிறது சொல்லியிருந்தோம்.
Then he said, prayer.
உடனடியாக மூன்று நாட்கள் உபவாச ஜெபம் என்று அறிவித்தார். அந்த மூணு நாட்கள் அந்த நாட்களிலே அநேக லட்சக்காரர்கள் கூடி சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள்.
వాక్య ప్రకారము ఆ దినవృత్తాంతముల గ్రంథము ఏడు పద్నాలుగు ప్రకారం ఆ ప్రజలందరూ దేవుడి దగ్గరికి వచ్చి రెప్పపై దేవుడి దగ్గర తిరిగి అయ్యా స్వస్థపరిచి.
அந்த இப்ப நம்ம வாசித்தது போல இரண்டாவது நாளாகம அதிகாரம் ஏழாவது அதிகாரம் பதினான்கு வசனத்துல என்னுடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாங்கள் தாழ்த்தி அவர்கள் ஜெபம் பண்ணும் பொழுது பொல்லாத அவர்கள் சிந்திக்கும் பொழுது அந்த தேசத்துக்கு சிரமத்தை உண்டாக்கி சொன்ன வார்த்தையாக அவர்கள் ஒன்று கூடி அவர்கள் செபிக்க ஆரம்பித்தார்கள்.
అరవై శాతం మంది ఆ ఏడు ప్రార్థన తరువాత బ్లెస్సింగ్ తరువాత అది ఆరు శాతానికి ఒక సంవత్సర కాలంలో దిగిపోయింది.
மீட்டிங்க்கு வந்திருக்கிற அனைத்து போதகர்கள் சார்பாக உங்களிடத்துல ஆண்டவர் தேவன் தாமே வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி நந்தனம் ஒய்எம்சிஏல நடைபெற போகிற அந்த கூட்டத்துல தேவன் அசைவாடும்படியாய் நாங்கள் எல்லாரும் உங்களிடத்துல ஜெபிக்கிறோம் என்று ஒரு கோரிக்கையை வைக்கிறேன்.
சமாதானம் பெருவிழா வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி ஒய்எம்சிஏ நந்தனத்திலே நடைபெறுகிறது.
பிரசித்த பெற்ற உலகத்தில் பயன்படுத்துகிற ஒரு பெரிய பாத்திரம் டாக்டர் கே பால் அவர்கள் சென்னை தமிழ்நாட்டுக்கு, சென்னை பட்டணத்துக்கு வருகிறார். ஏற்கனவே சென்னை மெரினாவிலே பல லட்சம் மக்கள்கள் கூடி பல அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. வருகிற பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதியும் இது அற்புதங்களும் அடையாளம் நடக்கப் போகிறது. ஆகவே இந்த வீடியோ பார்க்கிறவர்கள், இந்த நியூஸை பார்க்கிறவர்கள், உங்களுக்கு தெரிந்த திருச்சபைகள், அனைத்து மக்களையும் நாங்கள் சமாதான பெருவிழாவுக்கு அழைக்கிறோம். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். God bless you.
Amen.
It's a wonderful, we welcome every Christian and non-Christian, young people, old people, sick people. We are welcome them to Nandanam Y M C A on twenty-second February to see a great miracle, expect a great miracle. God is going to bless every one of you. God is going to heal. God is going to do miracles. Please come over there. And Doctor K A. Paul will also provide a oil, anointed oil bottle to every one of the people, whoever comes there. God bless you. God be with you. We see you on twenty-second February at Nandanam Y M C A. God bless.
Praise the Lord.
Thank you, thank you, media, for your uh, uh, great, great help. Media is the one helping to promote peace all over the nation. Thank you for coming. Please promote this news and God will bless you abundantly.